Kallakurichi சம்பவத்திற்கு எதிராக போராட்டம் நடத்த முயற்சி செய்தவர்களை தற்பொழுது போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயன்றதால் தற்போது 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது நாம் அதனை அண்மை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கள்ளச்சாராயம் சம்பவம் தொடர்பாக எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்த முயற்சி செய்த நிலையில் அவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்து போலீஸ் வேனில் ஏற்றியுள்ளனர். நேரலையாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், தற்போது அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயன்றதால் 29 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சென்னை வள்ளுவர் கோட்டையில் இருக்கக்கூடிய கள தகவலை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், கடந்த 18ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து 150க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் என்பது தமிழகத்தில் ஒரு அதிர்ச்சியடைந்த சம்பவமாகவே பார்க்கப்பட்டு வந்தது. அதனை எதிர்த்து இந்த திமுக அரசை கண்டிக்கக்கூடிய வகையில் போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் பாஜக இன்று தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சியைப் போலவே சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜக துணைத் தலைவர்கள், மாநில துணைத் தலைவர்கள் கருநாகராஜன், நாராயணன் திருப்பதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்களுடன் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதும் நடத்த முற்பட்டிருந்தனர். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக 200க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தனர். அவர்களை காவல்துறையினர் முறையான அனுமதி பெறாமல் நடத்தக்கூடிய போராட்டம் என்பதால் போராட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே அவர்களை வாகனங்களில் ஏற்றி கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். அந்த காட்சியை தான் தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறக்கூடிய போராட்டத்தில் பாஜக மாநில தலைவர் கருநாகராஜன் மற்றும் நாராயணன் திருப்பதி, இளைஞர் நலன் மேம்பாட்டு பாஜக தலைவர் மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் மாவட்ட தலைவர்கள் காளிதாஸ் மற்றும் விஜயானந்த் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவர்களை நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த வழக்கினை தொடர்ச்சியாக பாஜக தான் முதலில் சிபிஐக்கு மாற்றம் செய்து உண்மை நிலவரத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், பாதிக்க சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், அதாவது அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டு வந்திருந்தனர். பாஜக தலைவர் annamalai உட்பட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில், அதாவது அனைத்து மாவட்டங்களில் நடைபெற்ற போராட்டமும் அனுமதி பெறாத காரணத்தினால் கைது செய்யப்பட்டு வந்த காட்சி என்பதால் காலை முதலே பார்க்கப்பட்டு வந்தோம். அந்த வகையில் தான் தற்போது இந்த வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக பாஜக சார்பில் நடத்தப்பட்டுள்ள போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டவர்களை காவல்துறையினர் தொடர்ச்சியாக குண்டுகட்டாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றி வரும் காட்சி என்பதுதான் தொடர்ச்சி முடிகிறது. இதுவரையிலுமே ஒரு 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 300க்கும் மேற்பட்டோர் வருகை தர இருப்பதால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்ய தயாராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயன்றதாக பாஜகவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.